ஏ நிலவே நான் உன்னை தொட உன்னை தொட உன்னை தொட விண்ணை அடைந்தேன். ஏ நிலவே ஏ நிலவே நீ விண்ணை விட்டு மண்ணை தொட்டு கடலுக்குள் புகுந்து விட்டாய். இமை மூட மறுத்து விட்டால் விழிகள் தூங்காது, ஏடி தாங்கும் இதயம் கூட மௌனம் தாங்காது. உன் விழியீர்ப்பு விசையினிலே அன்பே அன்பே நான் வந்து விழுந்து விட்டேன் அன்பே அன்பே. கஞ்சாடை ஆமாம் என்றது கைஜாடை இல்லை என்றது பசு பூங்கொடி நிஜம் என்னடி இது வாழ்வா சாவா எதை நீ தருவாய் பெண்ணே. ஏ நிலவே ஏ நிலவே நான் உன்னை தொட உன்னை தொட உன்னை தொட விண்ணை அடைந்தேன். நினைந்து நினைந்து நெஞ்சம் வலி கொண்டதே, என் நிழலில் இருந்து ரத்தம் கசிகின்றதே. ஏ ஒரு சொல் ஒரு சொல் ஒரு சொல் சொன்னால் உயிரை ஊறிவிடும், அடியே அடியே முடியாதென்றால் இதயம் கீறிவிடும். நிலா நீ அல்லவா தேய்பவன் நான் அல்லவா, காரணம் நான் சொல்லவா. கால்கள் இல்லாமலே காற்றில் நடை போடலாம், நீயும் இல்லாமலே நாட்கள் நடை போடுமா. இமை மூட மறுத்து விட்டால் விழிகள் தூங்காது, விழி இடி தாங்கும் எதையும் கூட மௌனம் தாங்காது. உன் விழியீர்ப்பு விசையினிலே அன்பே அன்பே நான் வந்து விழுந்து விட்டேன் அன்பே அன்பே. கஞ்சாடை ஆமாம் என்றது கைஜாடை இல்லை என்றது பசு பூங்கொடி நீ மெல்லடி இது வாழ்வா சாவா எதனை தருவாய் பெண்ணே.